ஏனாதி நாயனார் ஒரு பெரியவர் இருந்தார். ஏனாதி நாயனார்னு அவருக்கு ஒரு எதிரி இருந்தான், அதிசூரன்னு பேரு. தினமும் சண்டைக்கு போவான். யோ ஏனாதி சண்டைக்கு வா, சண்டைக்கு வாடா. என்னடா இவன் வடிவேல் மாதிரி நானும் ஜெயிலுக்கு போறேன், நானும் இவர் போய் ஓங்கி ஒரு அரை இருக்கிற சுத்திட்டு போயிடுவான். திரும்ப அடுத்த நாள் போய் நல்லா சாப்பிட்டுட்டு சண்டைக்கு வருவான். ஏனாதி சண்டைக்கு வா, நேற்று தான் அடி வாங்கினேன், அது போன மாதம். என்னடா இவன் அது இந்த கொசு தொல்லை தாங்க முடியலையேன்னு ஏனாதி நாயனார் பார்த்தார். திரும்ப ஓங்கி அடிப்பார், ஓடி போயிருவான். இப்படியே ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் கிடையாது, பல வருஷமா டெய்லி சண்டைக்கு வருவான். இவன் அடி வாங்கிக்கிட்டே போவான். ஒரு நாள் அவனுக்கும் ஒரு சூழ்ச்சி வந்தது. சரி, இந்த ஏனாதி யாரு, இவருடைய ஹிஸ்டரி என்ன, வரலாறு என்ன? ஏனாதி திருநீர் பூசுகிற அடியார். எந்த சிவனடியார் வந்தாலும் திருநீர் பூசினாலும் தன் உயிரையே கொடுப்பார் என்கிற சூத்திரத்தை தெரிந்து கொண்டார்.